Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு பருவங்களை பற்றி நம்ம இப்ப பார்க்க போறோம். பருவ காலங்கள். கோடைக்காலம், இலையுதிர் காலம், மழைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம். கோடைக்காலம். கோடை காலத்துல வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும். கோடைக்காலம் summer season. T shirt, shirt, frock இது மாதிரிப்பட்ட பருத்தி ஆடைகளை நம்ம வெளியே போகும்போது கோடை காலத்துல அணியணும். குளிர்காலம். குளிர்காலத்துல குளிர் ரொம்ப அதிகமா இருக்கும். குளிர்காலம் winter season. Sweater, cap, muffler இந்த மாதிரிப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் நம்ம குளிர்காலத்துல நம்ம அணியணும். மழைக்காலம். மழைக்காலத்துல மழை பெய்துகிட்டே இருக்கும். மழைக்காலம் rainy season. Raincoat, umbrella, gumboot இதெல்லாம் நம்ம மழையில போகும்போது எடுத்துட்டு போகணும். இலையுதிர் காலம். இலையுதிர் காலத்துல மரத்துல உள்ள இலையெல்லாம் உதிர்ந்துரும். இலையுதிர் காலம் autumn season. Jacket, hat, jeans இந்த மாதிரிப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் நாம வெளியே போகும்போது ஆட்டம் சீசன்ல அணியணும். வசந்த காலம். வசந்த காலத்துல பூக்கள் எல்லாம் நல்லா பூக்க தொடங்கும். வசந்த காலம் spring season. Track suit, scarf, shoe இதெல்லாம் நம்ம வசந்த காலத்துல அணியக்கூடிய ஆடைகள். கோடைக்காலம், இலையுதிர் காலம், மழைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம் இந்த ஐந்தும் தான் ஐந்து பருவங்கள்.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.